கருவுறுதல் எங்க ஆரம்பிச்சிருதுன்னா கருப்பைக்குள்ள ஆரம்பிக்கல, கருப்பை அந்த டியூப் இருக்குதானே, இந்த டியூப்லயே வந்து கரு வளர ஆரம்பிச்சிருது, உருவாக ஆரம்பிச்சிருது. அதனாலதான் ஒரு சில நேரத்துல நம்ம பார்ப்போம், அந்த கரு முட்டை வந்து அந்த இடத்துல இருந்து நகலாம அந்த இடத்துலயே பதிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டியூப்ல குழந்தை உருவாயிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ இது கர்ப்பப்பை, கர்ப்பப்பையில ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ரெண்டு முட்டை பை இருக்குதா, அதுல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சைட்ல இருந்து வெளியாகும். அதே மாதிரி இப்ப வந்து நம்மளுக்கு இங்க வந்து முட்டைகள் எல்லாம் வந்து மெச்சூர் ஆகி வெளியாகுது தானே, இதுலதான் ஒரு சில நேரத்துக்கு நிறைய முட்டைகள் மெச்சூர் ஆகுது. அதுல ஒரு சில நேரத்துக்கு ரெண்டு முட்டைகள் வெளியாகலாம், அப்பதான் ட்வின்ஸ். அப்புறம் மூணு முட்டைகள் வெளியாகலாம், ட்ரிப்ளெட்ஸ். இந்த மாதிரி நடக்கிறது. பட் ஆனா காமனா அது நடக்காது, ரொம்ப ரேரா தான் அது நடக்கிறது. யூஸ்வலா நம்மளுக்கு மாசத்துக்கு ஒரு முட்டை தான் மெச்சூர் ஆகி வெளியாகும். ஓகேவா? சோ இந்த உருவான அந்த நுத்ஃபா அந்த வந்து அதை கருப்பையை நோக்கி போய் கருப்பையோட அந்த உள்புறத்துல அதை பொதியும், பொதிஞ்சு கருவா வளரும்.